பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். விசுவாசமாகிய உன் கீழ்ப்படிதல் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டதா என்ற தலைப்பிலே இன்று மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து லகுவாக காண்போம். நம்முடைய மகிமையின் பிதாவின் நாமமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசத்திற்கு கீழ்ப்படிவதை குறித்தும் அதன் ரகசியங்களை குறித்தும் கர்த்தராகிய வார்த்தையானவரிடத்தில் கற்றுத்தேர உங்களை மீண்டும் மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிடத்தில் வரவேற்கின்றேன். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, நீங்கள் கீழ்ப்படிதல் என்றால் கர்த்தருடைய பார்வையில் என்ன என்பதின் அடிப்படைகளை உணர்ந்து கொள்ளுங்கள்.
மனம் திரும்பியவர்கள் சுவிசேஷத்தை விசுவாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் முன்னறிவித்ததை சகல செய்திகளிலும் உங்களுக்கு முன்னறிவித்து வேத வாக்கியங்களின்படி எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்பதையும் விசுவாசம் என்றால் என்ன என்று எபிரேயர் 11:1, யோவான் 14:7-11, ரோமர் 1:20 வசனங்களில் உங்களுக்கு விளங்க கர்த்தரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை உங்களுக்கும் விளங்கும்படியாக உங்கள் மொழியினாலும் எழுத்துக்களினாலும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட்டு வெளிப்படுத்தி அறிவித்திருக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்துவே சாட்சி. நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசித்திருந்தால் உங்களிடத்தில் என்ன நடந்திருக்கும் என்று கர்த்தர் தரும் அடையாளங்கள் உங்களிடத்தில் நிறைவேறியிருந்தால் உங்கள் விசுவாசம் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டு நீங்கள் கர்த்தரை அறிந்தவர்களும் கர்த்தரால் அறியப்பட்டவர்களுமாயிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவதாக யோவான் 11:40 கொடுக்கப்பட்டுள்ள உவமையின் உபதேசத்தில் காணக்கூடிய ரூபமாயிருக்கும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் வல்லமையை உணராதிருந்த மார்த்தாள் மட்டுமல்ல, இன்றைக்கும் அப்படியே வாழ்கின்றதால் பரிசுத்த ஆவியினால் அவருடைய வல்லமையை உணர திராணி இல்லாமல் போன சகலருக்கும் குறைந்தபட்ச மாம்சத்திலாகிலும் காணும்படியாக ஆவிக்குரிய வாழ்வில் செவிடாகி போனவர்களும் கேட்கும்படி சத்தமாக ஒரு மனுஷனாலும் ஒருபோதும் எங்கும் செய்யாத செய்ய முடியாத காரியமாகிய மரித்து 4 நாள் சென்ற பின்பு உயிரோடு எழுப்புவதாகிய அதிசயத்தை நிகழ்த்தி, இந்த நிகழ்வினால் அல்ல, நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவனே, இப்பொழுதாவது உன் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை கண்டாயா? அதனால் தான் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று ரட்சிக்கப்படுதலின் அடிப்படை ரகசியங்களை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. இரண்டாவதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமானது என்னவென்றால், அப்போஸ்தலராகிய நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நிமித்தம் உங்கள் வேலைக்காரர்கள் என்றும் பிரசங்கிக்கின்றோம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் மற்றும் ரோமர் 16:25, 26 எழுதப்பட்டபடியும், மார்க்கு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கர்த்தரால் வழி நடத்தப்பட்டபடியும் எங்களால் அறிவிக்கப்படுகின்ற இந்த சுவிசேஷத்தை நீ விசுவாசித்திருந்தால் நீயும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை கண்டிருப்பாய். கர்த்தரும் உன்னை அவருடைய விசுவாசியாக அங்கீகரித்து தன்னை இன்னார் என்று உனக்கு நேரடியாக வெளிப்படுத்தி இருப்பார் என்று பரிசுத்த ஆவியானவரே வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது இப்பொழுது உன்னிடத்தில் நிறைவேறி இருக்கின்றதா? உன்னை நீயே சோதித்துப்பார். யோவான் 14:21, 1 யோவான் 5:3 வசனங்களிலே கர்த்தராகிய கிறிஸ்து சகலருக்கும் வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதை கவனி. மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் கட்டளைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகின்றவனே கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் அன்பாய் இருக்கின்றான், அதாவது கீழ்ப்படிதலாய் இருக்கின்றான். இப்படி கிருபையின் காணக்கூடிய ரூபமான என்னிடத்தில் கீழ்ப்படிதலாய் இருக்கிறவன் என் பிதாவுக்கு, அதாவது என் மகிமைக்கு முன்பாகவும் கீழ்ப்படிதலாயிருக்கின்றான். நானும் அவனில் அன்பு கூர்ந்து, அதாவது கிருபையாயிருந்து என்னை அவனுக்கு வெளிப்படுத்துவேன் என்று இங்கே வெளியரங்கமாய் அறிவிக்கின்றார். நன்றாக கவனியுங்கள். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டு அதை விசுவாசிக்கின்றவனுக்கு என்னை பூமியில் கிருபையும் உன்னதத்தில் மகிமையுமான ஒன்றான மெய்தேவன் என்பதை அவன் இருதயமும் கண்களும் காணும்படி வெளிப்படுத்துவேன் என்கின்றார். உனக்கு இப்படி சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றபடியால் உன் விசுவாசத்தை அங்கீகரித்திருக்கின்றாரா? இல்லை, இன்னும் உன் விசுவாசம் கர்த்தரால் அங்கீகரிக்கப்படாதபடியால் வெறும் மனுஷனாகவே உனக்கு தோன்றுகின்றாரா? உன்னை நீயே சோதித்துப் பார். நீங்கள் கர்த்தரை அறிந்தவர்களும் கர்த்தரால் அறியப்பட்டவர்களுமாக உங்கள் விசுவாசத்தின் பரிபூரணத்தில் கர்த்தருடைய கிருபையினால் மறுரூபமாக்கப்பட்டு விட்டீர்களா? இல்லை, இன்னும் உன் அவிசுவாசத்தால் நீ வந்த இடத்தையும் போகும் இடத்தையும் அறியாதிருக்கின்றாயா? சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிடத்திற்கு மனம் திரும்புங்கள். உங்கள் விசுவாசத்தால் அவருக்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் விசுவாசம் கர்த்தரால் அங்கீகரிக்கப்படும் பொழுது அவருடைய மகிமையை காண்பீர்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகின்றேன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கு செவி கொடுத்து விசுவாசித்ததினால் விசுவாசமாக மகிமையின் கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கின்றாரா? 2 கொரிந்தியர் 13:5 படியும் கலாத்தியர் 2:20 படியும் சர்வ வல்லமுள்ள பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் தருகின்ற மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு உங்களுக்குள் இருக்கிறார் என்று கலாத்தியர் 2:20 எழுதப்பட்டபடி உங்கள் விசுவாசத்தினாலே நீங்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருப்பதை நம்மை தம்முடைய வார்த்தையால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் நித்திய ஜீவனின் பிரசன்னத்தினால் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய வேண்டிய அடிப்படைகளை உணர்ந்து கொண்டீர்களா? இதை குறித்த மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் உபதேசத்தில் தொடர்ந்து பயணிப்போம். ரோமர் 11:13 படி பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். 2 பேதுரு 3:2 எழுதப்பட்டபடி பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.